வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு மனிதன் மிருகமாகிறான். இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோரும் நல்லவர்களாகத்தான் இருக்கின்றனர். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கிறது. ஆனால் அதே மனிதன்தான் ஒரு நேரத்தில் மிருகமாக மாறிவிடுகிறான். இது எப்படி? அவனது நல்ல குணங்கள் எங்கே போனது? அதிகாரமும் ஆசையும் வரும்போதுதான் மனிதன் மனம் மாறிவிடுகிறது. ஆசைக்கு அளவே கிடையாது. அதிகாரமும் ஆசையும் இரட்டை குழல் துப்பாக்கி போன்றது. அதிகாரத்தில் இருக்கும்போதுதான் ஆசை அதிகமாகும், மனிதனை தப்பு செய்ய வைக்கிறது. இதற்கு மகாபாரதத்திலேயே ஒரு உதாரணம் இருக்கிறது. குருச்சேத்திர போர் முடிந்து அஸ்தினாபுரத்து அரசனாக தர்மன் முடிசூட்டி கொண்டு விட்டான். நாட்டில் நல்லாட்சியும் செய்து வந்தான். ஒரு நாள் அரசவைக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்திருந்தார். அப்போது அரண்மனை வாயிலில் விலங்கு ஒன்று மிகவும் அழுகுரலில் கத்தியது. இதை கேட்டு திடுக்கிட்ட பாண்டவர்களும் கிருஷ்ணனும் அரண்மனை வாசலுக்கு சென்றனர். அங்கு நாய் ஒன்று வாயிலும் உடலிலும் இரத்தம் சொட்ட சொட்ட நின்று கொண்டிருந்தது. அதன் கண்களில் கண்ணீர் கொட்டியது. இதை பார்த்த தர்மன் பதறினான். நாயே, யார் உன்னை இப்படி அடித்தது? எதற்காக அடித்தனர் என்று கேட்டான். அதோ அந்த சாலை ஓரத்தில் கையில் ஒரு பையுடன் சென்று கொண்டு இருப்பவன்தான் என்னை அடித்தான் என்று நாய் கூறியது. அவனை அழைத்து வரும்படி தர்மன் கட்டளையிட்டான். காவலர்களும் அவனை அழைத்து வந்தனர். நாயை எதற்காக இப்படி அடித்தாய் என்று கோபத்துடன் கேட்டான் தர்மன். அரசே, நான் வெளியூரிலிருந்து வேலை விஷயமாக வந்துள்ளேன். கையில் உணவு பொட்டலம் கொண்டு வந்திருந்தேன். குளக்கரை ஒன்றில் உணவு பொட்டலத்தை வைத்துவிட்டு குளத்தில் கை கால்கள் கழுவச் சென்றேன். சாப்பிடுவதற்காக திரும்பி வந்தபோது உணவு பொட்டலத்தை இந்த நாய் பிரித்து சாப்பிட்டு கொண்டிருந்தது. எனக்கு நல்ல பசி. வைத்திருந்த உணவையும் இந்த நாய் சாப்பிட்டு விட்டதால் மிகவும் கோபமடைந்தேன். அதனால் நாயை கல்லால் அடித்தேன் என்றான் அந்த ஆசாமி. என்னதான் பசியாக இருந்தாலும் நாயை இப்படியா அடிப்பது? அதுவும் ஐந்தறிவு கொண்ட ஒரு உயிரை இப்படி அடித்தது மன்னிக்க முடியாத குற்றம் என்று கத்திய தர்மன், இவனுக்கு என்ன தண்டனை தரலாம் என்று கிருஷ்ணனை கேட்டான்.
அதை அந்த நாயிடமே கேள் என்றான் கிருஷ்ணன். தருமனும் கேட்டான். அரசே, இந்த ஆசாமியை ஒரு கிராமத்தின் தலைவனாக்கி விடுங்கள் என்றது நாய். எல்லோருக்கும் ஆச்சரியம். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் சிரித்தான். இந்த நாய்க்குத்தான் எவ்வளவு பெருந்தன்மை! தன்னை உயிர் போகும் அளவுக்கு அடித்தவனை கிராமத்தின் தலைவனாக்கி விடும்படி கூறுகிறதே என்று தர்மன் ஆச்சரியப்பட்டு கிருஷ்ணனிடம் அது பற்றி கேட்டான். தர்மா, நீ நினைப்பது போல் இந்த நாய் அவ்வளவு நல்ல குணம் கொண்டது இல்லை. அவனை ஏன் கிராமத்து தலைவனாக்கும்படி கூறியது என்று நாயிடமே கேள் என்று சிரித்தபடி கூறினான் கிருஷ்ணன். தருமனும் கேட்டான். அரசே, போன பிறவியில் நான் ஒரு கிராமத்தின் தலைவனாக இருந்தேன். அதிகாரம் என் கையில் இருந்ததால் ஆசையும் அதிகமானது. மக்களின் பணத்தை சுருட்டினேன். அதிகார மமதையில் ஏழை எளிய மக்களை கொடுமைப்படுத்தினேன். என் இஷ்டத்துக்கு நடந்து கொண்டேன். கோயில் சொத்துக்களை கூட என் சொந்த நலனுக்கு பயன்படுத்தினேன். அதனால்தான் இந்த பிறவியில் நாயாக பிறந்து கஷ்டப்படுகிறேன். தெரு தெருவாக அலைந்து தினமும் யாரிடமாவது கல்லாலும் குச்சியாலும் அடிபடுகிறேன். எல்லோரும் என்னை விரட்டி அடிக்கின்றனர். நான் படும் கஷ்டங்களை இந்த ஆசாமியும் அடைய வேண்டும் என்பதால் தான் இவனை கிராமத்து தலைவனாக்கும்படி கூறினேன். ஏனெனில் கிராமத் தலைவன் ஆனவுடன் அதிகார போதையில் ஆசை அதிகரிக்கும். நான் செய்தது போலவே இவனும் தவறுகள் செய்வான். மறுபிறவியில் நாயாக பிறந்து கஷ்டப்படுவான் என்று கூறியது நாய். தருமன் ஒன்றும் சொல்லாமல் கிருஷ்ணனை பார்த்தான். ஆம் தர்மா, இந்த நாய் சொல்வது உண்மைதான். அதிகாரத்தில் இருக்கும்போது ஆசை அதிகமாகி மனிதன் மிருகமாகி விடுவான். அவன் செய்யும் தவறுகள் அவன் கண்ணுக்கு தெரியாது. தவறாகவே நினைக்க மாட்டான். அதிகாரத்தில் இருக்கும்போது பணிவுடன் ஆசையின்றி வாழ்வது கடினம்தான். அப்படி வாழ்பவன்தான் உண்மையில் மகாத்மா என்றான் கிருஷ்ணன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.